Tirupur மாவட்டம் அவிநாசியில் உள்ள அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கதிர்வேலிடம் கேட்கலாம். கதிர்வேல், கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அங்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் குறித்தும் இந்த கும்பாபிஷேகம் குறித்தும் தகவல்களை பதிவு பண்ணலாம்.
காவல்துறையினர் தயவு செய்து
கண்டிப்பாக சரவணன், அதாவது கொங்கு மண்டலத்தில் உள்ள 7 சிவஸ்தலங்களில் முதன்மை பெற்றதும் முதலில் விளங்கிய சிறுவனை சுந்தரர் நாயனார் தேவார பதிகம் பாட்டி உயிருடன் மீண்டும் உயிர்ப்பித்து எழச் செய்த திருத்தலமாக பிரசித்தி பெற்ற கருணாம்பிகை அம்மன் உடனமர் அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவில் இருந்து வருகிறது. இக்கோவில் கும்பாபிஷேக விழாவானது 16 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த 24ஆம் தேதி மகா கணபதி யாக பூஜையுடன் தொடங்கி 79 யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு 29ஆம் தேதி முதல் கால யாக பூஜை தொடங்கி 8 கால யாக பூஜைகளும் 100க்கும் மேற்பட்ட சிவாச்சாரியர்கள் கொண்டு நடைபெற்று வருகிறது. இதற்காக கடந்த 29ஆம் தேதி கர்நாடக மாநிலம் தலைக்காவேரியிலிருந்து 500க்கும் மேற்பட்ட தீர்த்தக்குடம் எடுத்து வந்து கோவிலில் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து 8 கால யாக பூஜைகள் நடைபெற்று வந்தது. குறிப்பாக திருப்பூர் மாவட்டம் அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு 14 ஆண்டுகளுக்கு பின் நடைபெறும் இந்த கும்பாபிஷேகத்திற்காக உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது கும்பாபிஷேக விழாவை காண திருப்பூர் மாவட்டம் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கோயில் சேர்ந்துள்ளனர். தற்போது 8வது கால யாக பூஜை நிறைவடைந்து கோவில் கலசமானது கோவிலை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இன்னும் சிறிது நேரத்தில் ராஜகோபுரத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. கொங்கு மண்டலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் என்பதால் திருப்பூர் மட்டுமல்லாது உள்ளிட்ட மாவட்டங்கள் அதிக வண்ணம் வந்து கொண்டிருக்கின்றனர். இதற்காக பாதுகாப்பு பணிக்காக சுமார் 1000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த காவல் கண்காணிப்பு வேலை நேற்று டிஐஜி நேரில் ஆய்வு செய்த நிலையில் தற்போது எஸ்பி தலைமையில் காவல் கண்காணிப்பு போடப்பட்டுள்ளது. இன்னும் சிறிது நேரத்தில் ராஜகோபுரத்துக்கு கோவில் கலசங்களுக்கு தீர்த்தம் ஊற்றப்படவுள்ள நிலையில் கோவிலை சுற்றி 1 கிலோமீட்டர் தூரம் வரை உள்ள பொதுமக்கள் அதை காணக்கூடிய வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அவர்களுக்கு தீர்த்தம் தெளிக்கக்கூடிய வகையில் சென்னையை சேர்ந்த நிறுவனம் சார்பில் போட் மூலம் தீர்த்தம் தெளிக்கும் வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது புனித கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்படும் போது விமானம் மூலம் பூ தூவக்கூடிய வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அமைச்சர்கள் வருகை உள்ள நிலையில் இன்னும் சிறிது நேரத்தில் ராஜகோபுரத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட உள்ளது. சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி கதிர்வேல்.